இந்த ஈஸியான உப்புமா வந்து எப்படி செய்தேன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், ஒரு டீஸ்பூனு நெய் போட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுடணும். கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி துருவல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு பச்சை மிளகா 2 உடச்சி போட்டுட்டு அது கொஞ்சம் வதங்குனதும்
இன்றைக்கி வீட்டு கிச்சன் வந்து சிக்கன் பிரியாணி. இந்த செய்முறை வந்து நான் சாதாவும்
மஞ்சத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூனு, பெருங்காயம் ஒரு 3/4 டீஸ்பூனு போட்டுட்டு தண்ணியை ஊற்றிடணும்.
பார்த்து செய்யுங்க.
தண்ணி வந்து ஒரு டம்ளர் ரவைக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்ததும் வந்து சால்ட்டு, கரெக்டான சால்ட்டு போட்டுக்கணும். அதுக்கு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் சால்ட்டு போடுங்க. சால்ட்டு கம்மியாக சாப்பிட்றவங்க இல்லை கூட கொஞ்சம் போடுறவங்க போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா கொதி வந்ததும் ரவையை போட்டு கிளறிடணும். அந்த ஒரு டம்ளர் ரவையை போட்டு நல்லா கிளறிட்டு மேலே கொஞ்சம் லேசாக நெய் விட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான உப்புமா வந்துடும்.
இந்த
இதை ஃபாலோ பண்ணி ஒரு தடவையாவது செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
ராக்கி வந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். அடுத்த வீடியோ.